யோக நெறியில் அடுத்ததாக நாம் சுயமான தன்னுடையதை பற்றி பார்த்து, இப்போ பொது நலம் எப்படி ஒருவர் பொது நலத்துக்கு முன்னேற வேண்டும், ஆன்மாவை உணர்ந்து தன்னை உணர்ந்து பொது நலத்திற்கு எப்படி தன்னை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி சூத்திரங்களின் வழியாக பார்க்கலாம். பிறர்க்கென வாழும் பெரியோரை சேர்வார் துறக்கத்தும் காணா சுகம். மனிதர் காண விரும்பும் சுகம் ஸ்வர்கபோகம்தான். அதாவது பேரு வந்து துறக்கத்து சுகம். அதை விட ஒரு பெரிய சுகம் உள்ளது. அதுவே சுயநலம் அற்று பிறருக்கு நன்மை செய்து வாழும் பொதுநல இன்பமாகிறது. அந்த இன்பத்தையே பெரியார்கள் எல்லாம் சேர்வார்கள். அதனால தான் அவர்களுக்கு ஸ்வர்க்க போகத்தை விட இனிய மனக்களிப்பு உண்டாகும். ஒரு ஆற்றின் இன்பம் பயிர்களையும் உயிர்களையும் ஊட்டுவித்தல், ஒரு விளக்கின் இன்பம் எண்ணெயும் திரியும் குறைந்தாலும் பிறருக்கு வெளிச்சம் தருவது, கார் மேகத்தின் இன்பம் உலகம் செழிக்க பொழிவது, சுத்த முக்தனின் இன்பம் தன் யோக சக்தியால் உலகிற்கு நன்மை செய்வதுதான். எத்துணை நன்றெண்ணி இவ்வுலகிற்கு அன்பு செய்யல் அத்துணையான்ம விரிவாம். உலகிற்கு அன்பு செய்ய செய்ய உள் ஆன்மா உலக ஆன்மாவாக விரியும். எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மையே எண்ணி பரோபகாரம் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் பலர் உள்ளத்தில் குடிகொள்கிறோம். மனிதன் உள்ளன்பு, மனைவி, மக்கள், சுற்றம், நண்பர், வீடு, ஊர், நாடு, உலகம் இவற்றையெல்லாம் தாண்டி மேன்மேலும் ஓங்க வேண்டும். நாம் எதுவோ அதுவே உயிர்களும் உலகும் ஆகிறது. தன்னை அறிந்தால் அந்நியமில்லை, பார்க்குமிடமெல்லாம் பரம்பொருள் மயமே. மேகம், மழை, ஊற்று, ஆறு, குளம், கடல் எல்லாம் கடல் ஆவியினுடைய உருவங்கள் தான். அதுபோல உலகு உயிர்களுக்கு எல்லாம் நம் உயிர் தொடர்புதான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. பிறர் பசி தன் பசி, பிறர் துயர் தன் துயர், பிறர் இன்பம் தன் இன்பம், பிறர்க்கு உதவி தனக்கு உதவி ஆகிறது. அன்பு பெருக்கால் ஆன்ம பெருக்கு ஏற்படுகிறது. ஈசன் அருண்மொழியை எவ்வினத்தார் சொன்னாலும் ஆசையுடன் கேட்பது அறிவு.
பொதுநல அறிவு சமநோக்கு உடையது. அதற்கு சாதி மத பேதம் இல்லை. அருட்புலவருடைய வாக்கெல்லாம் அந்தராத்மாவான ஈசன் அருளுகின்ற திருமொழிகள்தான். அதை எந்த இனத்தார் எந்த மதத்தார் சொன்னாலும் ஆசையாக ஆர்வமுடன் கேட்டு நிற்பதே சமரச ஞானம் என்று ஆகிறது. உள்ள பரமனே எல்லா வேதங்களும் தேடும் பொருள். பைபிள், குரான், ஜெந்தவஸ்தா, திருக்குறள், தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி, தாயுமானவர், திருவருட்பா, கீதை, உபனிஷதம், வேதம், ஆகமம் முதலிய எல்லா அருள் நூல்களும் பரமாத்ம ஞானத்தையே பேசுகின்றன. சுத்த முக்த சமத்துவ சித்தியை கோருகின்றன. மத பேதமின்றி அவற்றை ஆராய்ந்து உண்மை அறிந்து நடக்க வேண்டும். சர்வ மத சமரசமே சர்வாத்ம சமரசம் ஆகிறது. அற்பம் பெரியது என்று எண்ணாமல் அன்பு செய்யவு நுட்ப அறிவுடைமை நோன்பு. சம நோக்குதான் நல்ல அறிவு, அதுவே நோன்பு. அந்த நோன்பிற்கு அன்பு செய்தலே சாதகம். அற்பம் பெரிது, சிறியர் பெரியர் என்று எண்ணாமல் சமநோக்குடன் நுட்பமாக அறிந்து பலருக்கும் நன்மையான பொது நலங்களை செய்தல் சிறந்த விரதம் ஆகிறது. அன்பு, ஒருமை இரண்டும் நுட்ப அறிவிற்கு அடையாளமாகும். புல் முதல் புமான் வரையில் எல்லா உயிர்களும் ஒன்றுதான். நமது பசிக்கு உண்பது போல பயிருக்கும் உரமும் நீரும் ஊட்ட வேண்டும். கீழ்மேல் பிறரோடுதான் கேண்மை அது எவ்வொன்றெனவே காண்போன் கருணை கடல். கீழோர் மேலோர் பிறர் நாம் நண்பன் பகைவன் என்ற வேற்றுமை இல்லாமல் எல்லா ஆன்மாக்களும் தன் ஆன்மா போலவே ஒன்று என்று காண்பவனே கருணைக்கடல் ஆகிறான். கருணையே மனிதத்தன்மையின் உச்சம். அன்பின் தீவிரமே அருட்கருணை. பகை, நட்பு, கீழ் மேல் என்பன எல்லாம் மனவிகாரத்தால் வருவது. சமநோக்கும் சமநெறியும் இருந்தால் ஏழை செல்வன் வலியன் மெலியன் தன்னவன் அந்நியன் கீழ்சாதி மேற்சாதி நண்பன் பகைவன் என்ற இந்த இரு விகாரத்திற்கே இடமில்லை. உலகாடலில் நமக்கு எதிர்கட்சியில் ஆடும் நண்பனையே பகைவனாக நினைக்கிறோம். வழி தவறிய நன்மையே தீமை, அடிசறுக்கிய இன்பமே துன்பம். தன்னை கண்டால் தானே உலகம். இந்த அற வழியே அறிவிற்கு வழி ஆகிறது.